வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்குக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுர. அனுர அரசுக்குள் சீனா தலையீடு, பிரதமர் பதவியில் தொடரும் சர்ச்சை. மட்டக்களப்புக்கான உள்நாட்டு விமான சேவையை ஆரம்பிக்க ஜனாதிபதி இணக்கம். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் கிராமப்புற மாணவர்களை புறக்கணிப்பதாக தாய்மார்கள் முன்னணி சாடல். ஊவா மாகாணத்தில் உள்ள சில பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. போலீஸ் அதிகாரிகளாக ரகசிய அழைப்பில் பணம் கொள்ளை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள ஹரிணி. இன்று கரையை கடக்கும் தாழ்வு மண்டலம் தயார் நிலையில் அரசு.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 15ஆம் திகதி வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சர் ஆலோசனை குழு கூட்டம் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது.
இதன்போதே எதிர்வரும் 15ஆம் திகதி தான் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, தையிட்டி திசவிகாரையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கியதுடன் எதிர்வரும் 15ஆம் திகதி தான் வடக்குக்கு வரும்போது இப்பிரச்சினைகள் தொடர்பில் ஆழமாக ஆராய்வோம் எனவும் கூறியுள்ளார்.
இலங்கையின் அரசியல் தலையீடுகளின் பின்னணியில் சீனா செயற்பட்டு வருவதாக தென்னிலங்கை தகவல்கள் வெளியிட்டுள்ளன.
இந்நிலையில் சமகாலத்தில் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ள அனுர அரசாங்கத்திற்குள் மாற்றங்களை மேற்கொள்ள சீனா அழுத்தம் கொடுப்பதாக உள்ளக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தற்போது பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பதவி விலக வேண்டுமென எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பிரதமரால் மேற்கொள்ளப்பட்ட புதிய கல்வி சீர்திருத்த நடவடிக்கையில் எழுந்த தவறு காரணமாக இந்த சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் எதிர்க்கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் தூண்டிவிட்டு நிலைமையை இன்னும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அடுத்து வரும் வாரங்களில் பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் பதவியிலிருந்து ஹரணி அமரசூரியவை நீக்கிவிட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை அந்த பதவிக்கு நியமிக்க கட்சி திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. பிமல் ரத்நாயக்க சமீபத்தில் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சென்று இலங்கை திரும்பியுள்ளார். அதற்கமைய பிரதமர் பதவிக்கு அவர் பரிந்துரைத்ததன் பின்னணியில் சீனாவும் இருப்பதாக உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அனுர அரசாங்கம் பொறுப்பேற்ற போது பிரதமராக பிமல் ரத்நாயக்க செயல்பட விரும்பியதாகவும் ஹரணிக்கு அந்த பதவியை வழங்கியமை தொடர்பில் அவர் விமர்சனம் வெளியிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ரத்மலானையிலிருந்து மட்டக்களப்புக்கான உள்நாட்டு விமான சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களின் ஆலோசனைக் கூட்டத்தின் போது ஜனாதிபதி இந்த இணக்கத்தை வெளியிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாலியடிவட்டை கிராமத்தில் உள்ள ராணுவ முகாமை அகற்ற வேண்டுமென்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு அமைய 12 பேர் காணியை விடுவிக்கவும் இதன்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இது போதுமானதல்ல என சுட்டிக்காட்டியதை அடுத்து முழு காணியையும் விடுவிப்பதற்கான ஆய்வினை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு விமான நிலைய வீதியை மண்முனை வடக்கு பிரதேச செயலகம் மற்றும் மாநகர சபைக்கு விடுவிப்பதற்கான அனுமதியை வழங்கும் அறிவித்தலை மட்டக்களப்பு வான்படையினருக்கு வழங்குமாறும் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் ஸ்மார்ட் வகுப்பறை திட்டங்கள் நாட்டில் தற்போதைய நிலையை கருத்தில் கொள்ளாமல் முன்னெடுக்கப்பட்டதாக தாய்மார்கள் முன்னணி தேசிய அமைப்பாளர் தெரிவித்தும் இருக்கின்றார்.
இலங்கையில் உள்ள 10,155 பாடசாலைகளில் 70% அதிகமானவை கிராமப்புறங்களில் அமைந்துள்ள நிலையில் அடிப்படை வசதிகளான கழிப்பறைகள், ஆய்வுக்கூடங்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட இல்லாத பல பாடசாலைகளில் இவ்வாறான நவீன திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது சாத்தியமற்றது என அவர் குறிப்பிட்டார். மழையில் நனையும் பாடசாலை கட்டடங்களையும் நீண்ட தூரம் நடந்து கல்வி கற்க வரும் மாணவர்களையும் கொண்ட சமூகத்தில் டிஜிட்டல் முறையிலான கற்றலை மட்டும் முன்னெடுப்பது ஏழை மாணவர்களை கல்வியிலிருந்து அந்நியப்படுத்தும் செயலாகும். குறிப்பாக பாடப்புத்தகங்களை வழங்குவதற்கு பதிலாக மாணவர்களை அச்சுப்பிரதிகளை எடுத்துக் கொள்ளுமாறு கோருவது வறிய பெற்றோர்களுக்கு தாங்க முடியாத மேலதிக நிதிச்சுமையை ஏற்படுத்தும் எனவும், இது கொரோனா காலத்தில் இணைய வசதியின்றி மாணவர்கள் எதிர்நோக்கிய சிரமங்களை மீண்டும் நினைவுபடுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு போன்ற நகரங்களில் அதிவேக இணைய வசதி கொண்ட மாணவர்களுக்கு இத்திட்டம் சாதகமாக அமைந்தாலும் சிக்னல் வசதி கூட இல்லாத கிராமப்புற மாணவர்களுக்கு இது பாரிய பாரபட்சத்தை உருவாக்கும். அத்துடன் புதிய பாடத்திட்டங்களில் வரலாறு மறைக்கப்பட்டுள்ளதாகவும் LGBTQ போன்ற விடயங்கள் உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டிய அவர் பாடத்திட்டங்களில் பல எழுத்துப்பிழைகள் மற்றும் தவறுகள் காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். கல்வியில் நிலவும் கடுமையான போட்டித்தன்மை மற்றும் பல்கலைக்கழக அனுமதியில் நிலவும் சிக்கல்களுக்கு தீர்வு காணாமல் இவ்வாறான நடைமுறை சாத்தியமற்ற சீர்திருத்தங்களை அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
ஊவா மாகாணத்தில் உள்ள சில பாடசாலைகள் இன்று முற்பகல் 11 மணிக்கு முன்னதாகவே விடுமுறை வழங்கப்படும் என ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள பாடசாலைகளுக்கே விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் கந்தக்கெட்டிய, பசறை, பதுளை, லுணுகலை, ஹப்புத்தளை, எல்ல, பண்டாரவளை, ஹாலிஎல, மககஹிவுல மற்றும் ஊவா பரணகம ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையிலேயே குறித்த பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் அதிகாரிகளாக அடையாளம் காட்டி இணையம் மூலம் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கிக் கணக்குகளை தகவல்களை பெற்று பாரிய மோசடியில் ஈடுபடும் கும்பல் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த மோசடி குறித்த விரிவான விசாரணை நடத்தி வருவதாக குற்றப்புலனாய்வுத்துறை நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. இந்த பாரியளவிலான மோசடியில் சிக்கிய பலர் நாட்டின் பல போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறையின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கும்பலால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பல்வேறு பதவிகளை வகிக்கும் நபர்களுக்கு இணையம் வழியாக தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வங்கிக் கணக்கு தகவல்களை பெற்று மோசடியில் ஈடுபட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளிடமிருந்து அதிக அளவில் பணம் பெற்றுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குழு தங்களை போலீஸ் அதிகாரிகள் போல் காட்டி பொதுமக்களிடம் வங்கி விவரங்களை நுட்பமான முறையில் பெற்று வங்கிக் கணக்குகளில் உள்ள பணத்தை மோசடியாக பெற்றுள்ளனர். இந்த கும்பல் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு முக்கிய நபர்களிடம் அவர்களின் மனைவிகள் மற்றும் குழந்தைகளிடம் விசாரிக்க வேண்டியிருக்கும், பணி நீக்கம் செய்யப்படலாம், நாங்கள் சொல்லுவது போல் பணத்தை கொடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி மோசடி செய்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் கடந்த 3 மாதங்களில் 1.03 மில்லியன் ரூபாய் மோசடி செய்துள்ளமை விசாரணையில் தெரியவந்துள்ளது.
தனக்கு எதிராக எதிரணிகளால் முன்வைக்கப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார்.
இந்த பிரேரணை படுதோல்வியடைவது உறுதி என்றும் இந்த பிரேரணை மூலம் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு மேலும் வாய்ப்பு கிட்டும் என்றும் பிரதமர் ஹரிணி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டிக்கு நேற்று வியாழக்கிழமை விஜயம் மேற்கொண்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடங்களின் மகாநாயக்க தேரர்களை சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை அரசியல் களத்தில் பேசுபொருளாக மாறியுள்ள கல்வி விவகாரம் தொடர்பில் பிரதமர் மகாநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தினார். எதிர்காலத்தில் பாடப்புத்தகங்களை அச்சிடும் பொறுப்பு கல்வி வெளியீட்டு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும். சர்ச்சைக்குரிய பாடத்திட்டம் எந்தொரு மாணவருக்கும் வழங்கப்படவில்லை. அச்சிடப்பட்ட மொடியூலின் அனைத்து பிரதிகளும் தற்போது முத்திரையிடப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகின்றன என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். தரம் 6 மாணவர்களுக்கான ஆங்கில பாடத்திட்டத்தில் வயது வந்தோருக்கான இணையதளம் ஒன்றின் முகவரி அச்சிடப்பட்டிருந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு கல்வி அமைச்சு பதவியை வகிக்கும் பிரதமருக்கு எதிராக எதிரணிகள் நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்க உள்ளன. எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் திரட்டப்பட்ட நிலையில் இன்று பிரேரணை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் மேற்படி நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் பிரதமரிடம் ஊடகங்களால் வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், நம்பிக்கையில்லா பிரேரணை படு தோல்வியடைவது உறுதி, எனினும் இதன் மூலம் கல்வி பற்றி கதைப்பதற்கு வாய்ப்பு கிட்டும் என்று அவர் கூறினார்.
இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் விருத்தியடைந்த ஆழமான தாளமுகமானது இன்று அதிகாலை 4 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அது மேலும் வலுவடைந்து வடமேற்கு திசையில் பயணித்து இன்று பிற்பகல் வேளையில் பொத்துவிலுக்கும் திருகோணமலைக்கும் இடையிலான கடற்பரப்பு ஊடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பாதிப்பு காரணமாக வடக்கு, வடமேல், கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் மழை மற்றும் காற்று அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, திருகோணமலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் கண்டி, நுவரேலியா, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் 50 தொடக்கம் 75 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்குக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுர. அனுர அரசுக்குள் சீனா தலையீடு, பிரதமர் பதவியில் தொடரும் சர்ச்சை. மட்டக்களப்புக்கான உள்நாட்டு விமான சேவையை ஆரம்பிக்க ஜனாதிபதி இணக்கம். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் கிராமப்புற மாணவர்களை புறக்கணிப்பதாக தாய்மார்கள் முன்னணி சாடல். ஊவா மாகாணத்தில் உள்ள சில பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை. போலீஸ் அதிகாரிகளாக ரகசிய அழைப்பில் பணம் கொள்ளை, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. தனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள ஹரிணி. இன்று கரையை கடக்கும் தாழ்வு மண்டலம் தயார் நிலையில் அரசு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.